வேதங்களும் சாஸ்திர மந்திரங்களும் வடமொழியிலே இருக்கு.
சரி
அதனால் ந- அதோட உள்பொருளை நாம அறிய முடியவில்லை. இப்ப வே அந்த மந்திரங்கள் எல்லாம் வந்து அவங்கவங்க தாய்மொழியிலேயே ஓதுனா அஹ், அதோட பலன் வந்து மாறுமா?
சரி. எந்த மொழியில் இருந்தாலும் பலன் மாறாது. எந்த மொழியில் இருந்தாலும் அவன் மனசை பொறுத்துக்குது. இப்போ கோயிலுங்களில் தமிழில் அர்ச்சனை பண்ணால் நல்லது, நான் கூட விரும்புகிறேன் அதை.
ஆமா.
ஆனால் தமிழில் அர்ச்சனை பண்ணால் நாலு பேர் கூட அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பொருளினுடைய அர்த்தங்கள் புரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அங்கே நிற்க மாட்டாங்க. இதானா இவ்வளோ தானா அப்படின்னு ஆகிடும். அது அர்த்தம் புரியாமல் அவன் சமஸ்கிருதத்தில் ஓதுறதால ஒரு மணி நேரம் ஆனாலும் அவங்க அங்கேயே நிற்கிறாங்க. புரியாததால். புரிஞ்சிடுச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேன். திருப்பதி இருக்குது இல்லை, தில்லை இருக்குது, திருவலங்காடு இருக்குது. திருவலங்காடில் போனீங்கன்னா சிவலிங்கத்துக்கிட்டவே மனுஷன் போகலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம், வரலாம். அதனால் அங்கே யாருமே கூட்டம் போடல. ஓ இவ்வளோ தானா, இது லிங்கமா, இது இது அப்படி போயிடுச்சு. ஆனால் திருப்பதியில் நீ உள்ளே போகும்போது இருட்டு, அந்த இருட்டில் போகும்போது அவன் ஜருகு ஜருகுன்னு வச்சு விட்டுருவான் அவன். அதனாலே என்ன பண்ணுறான், நாலு நாளைக்கு அங்கே ரூம் எடுத்துக்கின்னு தங்குறான். ஒரு நாள் கூட நான் பார்க்கலையே அப்படின்னு நாலு நாள் அங்கே தங்குறான். அதனால் கூட்டம் அங்கே அளவு மீறி போகுது. எந்த ஒரு பொருளையும் நேரடியாக பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு மவுசு இருக்காது. அதே மாதிரி மந்திரம் வந்து நேரடியாக சொல்லிட்டாக்கா அதுக்கு மரியாதை இருக்காது. அதனால் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதால ஓடின்னு இருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்து மதம் அழிவுக்கு காரணம் பிராமணர். இந்து மதம் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணமும் பிராமணர். ஏன்னா அவனுக்கு ஒன்றுமே வருமானமே இல்லைன்னா கூட ஒரு கோயிலில் டெய்லி போய் விளக்கேற்றி கற்பூரம் கொத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். நம்ம ஆள்கிட்ட ஒரு கோயில் கொடுத்தீங்கன்னாக்கா அங்கே எதுவுமே காசு வரலப்பா, அங்கே ஏப்பா போகிறது அப்படின்னு விட்டுடுவோம். அதனால் இந்த வே இந்து மதத்தை காப்பாற்றப்பட்டதும் பிராமணர்களால், இந்து மதத்தை ஜாதி பேதம் வச்சு அழிக்கப்பட்டதும் பிராமணர்களால். இந்து மதத்தில் இந்த ஜாதி வீட்டில் வச்சுக்கோ, கோவில் வந்து ஒரு பொது இடம், இதை ஆஃப் பண்ணிப்பாங்க.
கோவில் வந்து ஒரு பொது இடம். அங்கே எல்லா ஜாதிக்காரனுக்கும் இறைவன்கிட்ட உரிமை உண்டு. அவன் வந்து கும்பிடலாம். ஆனால் அவனை வெளியே நிறுத்திட்டான், நீ கோயில் உள்ள வரக்கூடாது, தீண்டத்தகாத. எவன்டா உலகத்தில் தீண்டத்தகாதவன் இல்லையா? மனிதனா பிறந்தவன் அத்தனை பேரும் உயர்ந்தவன் தானே. நீயும் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே வந்து வந்த, அவனும் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே வந்தான். அவனை வரக்கூடாது, நீ மட்டும் கோ சாமி பக்கத்துலேயே நின்றுக்கலான்ற. இந்த ஜாதி பேதத்தால் மத மாற்றங்கள் ஏற்பட்டு காரணம் என்ன அப்படின்னா, ஜாதின்னு பிரித்து ஒருத்தனை இழிவாக்கி ஒருத்தனை உயர்த்தி வைக்கும்போது இழிவானவன் மரியாதை தேவை. மனுஷனை ரெண்டு விஷயம் முக்கியம். அவன் வாழறதுக்கு மரியாதை வேணும், அவன் உயிரோடு இருக்கிறதுக்கு பசிக்கு ஆகாரம் வேணும். இந்த ரெண்டுக்கு தான் மனிதன் வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் இந்த மதத்தில் மரியா மதம் புனிதமான மதம், தெய்வீக மதம் இந்து மதம். ஆனால் இந்த செயலால் இந்துக்கெல்லாம் கிறிஸ்துவனா மாறினான். அதனால இந்து மத அழிவுக்கு காரணம் அடிப்படை பிராமணன். அதே நேரத்தில் இந்து மதம் இவ்வளோ நாள் காப்பாற்றப்படுறதுக்கு எங்கே போய் ஒன்றுமே பைசா வருமானம் இல்லைனா கூட அவன் போய் அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை காப்பாற்றுவான். அந்த இந்து மதம் இது வரைக்கும் வாழறதுக்கு கா காரணமும் பிராமணன். அதனால் இந்த மந்திரங்கள்ன்றது சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் சொல்லும் போது இவனுக்கு புரியாத போது இவன் அங்கேயே நின்னான். இவனுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இவ்வளோதான மந்திரம் நாங்களும் சொல்லிட்டு வீட்டுக்கு போடுவான். அதனால அவன் சமஸ்கிருதத்தில் சொல்லுவான்.
மெல்வினை, வல்வினை.
ம் மெய்வினை உண்மையான வினை, வல்வினை உண்மையை தாண்டி தொந்தரவு கொடுக்கறது வல்வினை. எப்போ மனிதனை துன்பம் கொடுக்குதோ, ஒரு நோய் ஒரு மனுஷனுக்கு இருக்கும். ஆனால் நோய் இருக்கு தெரியும், ஆனால் உபத்திரம் கிடையாது. அதால் ஒரு சுகர் வந்து மாத்திரை போட்டுக்கின்னா நார்மலாக நடமாட்டினுக்கிறான். சுகர் கட்ட வரல எடுக்கிற அளவுக்கு போச்சுன்னா வல்வினை அது.
ம்.
அந்த அந்த வினை ரொம்ப வலிமையான வினை, அது கொல்லுது மனுஷனை. அதனால் மெய்வினைன்றது உடல் சார்ந்தது, வல்வினை என்று மனம் கொள்றது.
ம்.
அதனால் வல்வினை வேற, மெய்வினை வேற சார்.
கடமை அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு ஒருத்தர் வங்கியில் வேலை பார்க்காருன்னா ஒரு வங்கியில் வேலை பார்க்கறது ஒரு கடமை, அவருக்கு சம்பளம் வேணும்ல.
உன் பொண்டாட்டி புள்ள குட்டிங்களுக்கு போகிறது தான் கடமை தான். ஆனால் எதிர்பார்ப்பியா திருப்பி கொடுப்பாங்க துட்டுன்ட்டு? சொல்லு சாமி. கடமைன்றது நீ ஒன்றே ஒன்று வேலை செய்து கஷ்டப்படுறது மட்டும் காரணமாக்காத. கடமை. ஒருத்தருக்கு நூறுரூபா கொடுத்தேன், இந்த அம்மா வந்து கேட்டாங்க ஒரு அவசரம், அங்கெல்லாம் இப்போ அந்த அம்மாவை முடியல, ஒரு ஐநூறுரூபா என்கிட்ட இருக்குது காசு கொடுப்பாருன்னு தெரியும், வந்து கேட்டாங்க, கொடுத்தேன். ஆனால் இதை கடமை கொடுத்துட்டேன். ஆனால் அந்த அம்மா எப்போ தருவாங்க எப்போ தருவாங்க, நாலு நாள் அவங்க வீட்டாண்டியே போய் சுற்றுறது, நாலு நாள் போய் அந்த மாதிரியே கேட்கறது, இது பலனை எதிர்பார்க்க.
இப்போது அந்த இருளர் குடும்பம் இருந்தது இல்லை, நூற்றி இருபது குடும்பம்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் கவர்மெண்ட்டு கூட கொடுக்கல, நம்ம கொடுத்த மாதிரி எங்கேயுமே கொடுக்கல, இந்தியா ஃபுல்லாக கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
காரணம் என்ன? நான் எலெக்ஷனில் போய் நிற்க போகிறாங்க. இதுதான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. என்ன முதல் வாட்டி என்ன பண்ணோம், கொரோனா சால நூற்றி இருபது குடும்பம், பெரிய பெரிய பணக்காரன் இருக்கிற இடம் அது. ஆனால் யாரும் பத்து பைசா உதவி பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், நமக்கு யாருன்னே தெரியாது அவங்க. உடனே என்ன பண்ணோம், நானூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ ஒரு பேக் அரிசி பத்து கிலோ இல்லையா, ஒரு கிலோ எண்ணெய், ஒரு கிலோ பருப்பு, ஒரு பாக்கெட் ரஸ்க்கு, ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டு, கையில் ஆயிரம் ரூபாய். இதையெல்லாம் கொடுத்து கையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் முதல் தடவை. சரி, கொரோனா முடிஞ்சு போச்சுன்னா ரெண்டாவது வாட்டி தொடர்ந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணோம், பத்து கிலோ அரிசி, காய்கறி, எண்ணெய் எல்லாம் கொடுத்து ஒரு லீ லுங்கி ஒரு புடவை கொடுத்து கையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்.
ம்.
இப்போ அவங்களால நமக்கு என்ன நன்மை சொல்லு?
நம்ம எதிர்பார்த்து கொடுக்கலையே.
அதான் இது கடமை. ஒருத்த பசியோட சாவறான், அவனை காப்பாற்ற ஆள் இல்லை. நீ உனக்கு மனம் இருந்தது கொடுத்த கடமை. ஆனால் அவங்க திருப்பி நமக்கு என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் தர்மம். அதனால சொன்னான், கடவுள் தொண்டு செய்கிற கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாருங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. எம்ஜிஆர் படத்தில் ஒரு பா பாட்டு ஒன்று இருக்கும் தெரியுமா? என்னது, நாடு என்ன செய்தது என்று நினைக்காது, நாட்டுக்கு நீ என்ன செய்தன்னு. ஏன் நாட்டிலேயே இந்த கதியாக இருக்குது, கடவுள்கிட்ட அந்த கதியாக இருக்கணும்ப்பா சொல்லு சாமி. அதனால கடவுள் தொண்டு செய்கிறவன் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தர்மம் பண்றவன் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. நான் ஒரு தர்மம் பண்றேன், எனக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது தர்மம் கிடையாது, கடன். தர்மத்தை பண்ணும்போது பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது. நீ கம்பெனியில் போய் வேலை செய்த, என் கடமையை நான் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடுப்பாருன்னா வேலை இல்லாத எத்தனை பேர் இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான்? உன் குடும்பத்தில் நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி எடுத்து வந்து உன் பொண்டாட்டி புள்ள குட்டிகளை போட்டுட்டா நாளைக்கு திருப்பி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுமா? கொடுப்பாங்க. நான் போட்டேன். உன் கடமையை செய்த பலனை எதிர்பார்க்கல நீ அங்கே. அது மாதிரி இறைவங்கிட்ட கடமையை செய்யணும், பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. அவன் எப்போ உனக்கு கொடுக்கணுமோ உன் உழைப்பை அவன் தொடவே மாட்டான். எப்போ உனக்கு திருப்பி கொடுக்கணுமோ அப்போ திருப்பி கொடுப்பான். அதனால இறைவங்கிட்ட எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. உன்னுடைய செயல் மட்டும் இருக்கணும். அதுதான் உன்னுடைய உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்றதுக்கு பொருள். அதுக்குன்னு நான் வேலை செய்தால் அவன் சம்பளம் கொடுப்பானா, அவன் கொடுக்க மாட்டானா, அதை நான் கேட்கக்கூடாதா அப்படின்னு கூடாது. வேலை போய் செய்தினாவே எவனும் சம்பளம் கொடுப்பான். சம்பளம் கொடுத்தா சும்மா வேலை வாங்க மாட்டான். இந்த இப்போ நாலு பேர் வந்து சாமான் தொலைக்குங்கிறாங்க. ரெண்டு நாள் நேற்று தொலைக்குனாங்க, இன்றைக்கும் தொலைக்குனாங்க.
இருளறவங்க அவங்களுக்கு லேடிஸுக்கு ஐநூறுரூபா, ஜென்ஸுக்கு அறநூறுபா. நாலு மாதமாக தொலைக்கணும் வராங்க. எவ்வளோமா கூலி? ஐநூறுரூபா. ஐநூறுரூபா கையில் கொடுப்பேன். ஆயிரரூபாய் தனியாக ஒன்று கொண்டு கொடுத்துருவேன். அறநூறுபா கொடுப்பேன். ஆம்பளைக்கு எவ்வளோப்பா கூலின்னுவேன். அறநூறுபாங்க. இந்த அறநூறுபா, ஆயிரம் நூறுரூபா தனியாக கொடுப்பேன். ஏன்? அவன் சம்பளத்திலே இரநூறுபா பிடிச்சிக்கிறது இல்லை. இது அவன் கடமையை செய்கிறான், பலனை நம்ம கொடுக்கணும், அவன் எதிர்பார்க்கக்கூடாது. இதுதான் சாமி, கடமையை செய், பலன் எதிர்பார்க்க.
மனிதனுக்கு இதுக்கெல்லாம் வந்து மனிதனுக்கு ஆறு அறிவு, வந்து விலங்குகளுக்கும் அறிவு இருக்குது அப்படின்லாம் பேசிட்டு வரோம். இந்த அறிவு அறிவுன்னு சொல்கிறது எங்கிருந்து வருது, எப்படி வருது, இதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ நீ என்ன பண்ணின்னுக்கிற?
உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் அறிவு. இதுக்கு பேர் தான் சாமி அறிவு. மிருகம் வந்து ஒரு போனை கொடுப்பா, நான் பேசுறேன்னு பேசுமா? அப்போ அது அறிவு இருக்குது. அறிவுன்றது உயிர், ஆனால் மனம்ன்றது இல்லை. அதுக்கு உனக்கு மா அறிவும் இருக்குது, மனமும் இருக்குது. அதனால் நீ என்னை கேள்வி கேட்டுன்னுக்கிற. அறிவும் மனமும் சேர்ந்து செயல் புரியுது. அங்கே வெறும் அறிவு மட்டும் செயல் புரியுது. பசிக்கு எது தேவையோ அதை அடிச்சு போட்டு போயின்னே இருக்கும் அது. ஆனால் நீ பசிக்கும் போய் அடுத்த தலைமுறைக்கும் ஓடணும். இதான் மனம் இருக்குது. அப்போது அறிவு இல்லைன்னா இந்த கேள்வி நீ கேட்க மாட்டேன்.
ம்.
அறிவு இருக்கிறதால தான் இந்த கேள்வி கேட்குறேன். அறிவும் மனமும் சேர்ந்து இந்த கேள்வி கேட்குது. அறிவு இல்லைன்னா செயல் இல்லைன்னு அர்த்தம்.